கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். உத்திராடம், விரயங்கள் ஏற்படும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தேவையற்ற விரயங்களை குறைக்க விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள். பணியிடம், வேலை தொடர்பாக சிறு சிறு சிக்கல்கள் இருக்கலாம். அதிக வேலைப்பளு ஏற்படலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. புதிய பொறுப்புகள் வரக்கூடும். தொழில், வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். புது முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் மந்தமாக இருக்கலாம். லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கலாம். குடும்பம், குடும்பத்தில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். உறவினர்களின் தேவைகளை கவனமாக கருதுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பாக புதிய முடிவுகள் எடுக்கலாம். உடல் நலம், உடல் நலத்தில் கவனம் தேவை. உணவில் கட்டுப்பாடு தேவை. மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். பரிகாரம்: லக்ஷ்மி தேவியை வழிபடவும். ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். திருவோணம், அனுபவங்கள் ஏற்படும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். பழைய முயற்சிகள் வெற்றியடையும். பணியிடம், புதிய அனுபவங்கள் வரும். வேலைப்பளு கூடும், ஆனால் அதிலிருந்து நல்லது கற்றுக்கொள்ள முடியும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரிகளால் பாராட்டப்பட வாய்ப்பு உண்டு. தொழில், வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணப்பிரச்சனைகள் தீரும். முதலீடுகளை சிந்தித்து செய்யவும். புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கலாம். குடும்பம், குடும்பத்தில் அனைவரும் உங்களை ஆதரிப்பார்கள். உறவினர்களிடையே நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். வீடு, சொத்து தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சி தரும். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் அவை தீர்க்கக்கூடியவை. பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். ஆலயத்திற்கு தானம் செய்யவும். அவிட்டம், பிரச்சனைகள் குறையும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த நாட்களில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடம், வேலை தொடர்பாக இருந்த தடைகள் அகலும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியளிக்கும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து பார்க்கலாம். பணப்புழக்கம் சீராக இருக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். வீட்டில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். தினசரி ரொட்டீன் சரியாக பின்பற்றவும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள். பசுமாடு மற்றும் பறவைகளுக்கு உணவு கொடுக்கவும். மகரம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடும், ஆனால் கட்டுப்படுத்துவது அவசியம். திருவோணம் நட்சத்திரத்தினருக்கு இன்று புதிய அனுபவங்கள் அதிகரிக்கும், முன்னேற்றம் காணலாம். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு பிரச்சனைகள் குறையும், மனநிம்மதி கிடைக்கும்.